இந்த விஷயம் எல்லாம் உங்களுக்கு தெரியறதுக்கு முன்னாடியே அவன் எங்களை எப்படி எல்லாம் ஏமாத்தினான்னு நிரூபிக்கலாம்னு நினைச்சதுதான் காரணம் ராகவ். நீங்க நம்பினாலும் நம்பலனாலும் இதுதான் உண்மை.
மாப்பிள்ள, தயவு செஞ்சு நீங்க அபிய தப்பா நினைக்க கூடாது. அவ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்க மாட்டா. அப்படி இருக்கும்போது உங்க குடும்பத்துக்கு போய் எப்படி மாப்பிள்ள அவ துரோகம் நினைப்பா?
அன்னைக்கு நான் கோயிலுக்கு வராம இருந்திருந்தா அங்க அவன் அபிக்கு அஞ்சலி அக்கா பைத்தியமா இருப்பாங்கல்ல. எங்க உங்க வீட்டு பொண்ணு அஞ்சலி அக்கா நிலைமையில இருந்திருந்தா நீங்க நம்புற யாராவது இந்த அளவுக்கு நடந்துட்டு இருந்தா, நடந்த உண்மையெல்லாம் மறைச்சிருந்தா நீங்க நான் அதை சமாளிக்க சொல்ற காரணங்களை ஏத்துப்பீங்களா மாமா?
மாப்பிள்ள, சத்தியமா கோபம் வரும்
மாப்பிள,
டேய் என்னம்மா இவன்?
மாப்பிள்ள, சத்தியமா கோபம் வரும்.
என்னங்க
ஆனா அது எதுவும் நாங்க தெரிஞ்சு செஞ்ச தப்பு இல்ல மாப்பிள்ள.
டேய்
எங்களை நம்புங்க.
என்னங்க
எங்க பொண்ணு வாழ்க்கையே உங்க கையில தான் மாப்பிள்ள இருக்கு.
இவன இரு வரேன்.
என்னங்க?
என்னெல்லாம் நடந்துச்சுன்னு நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன் மாப்பிள்ள, தெளிவா ஒண்ணு விடாம சொல்றேன்.
டேய் போது, நிறுத்துடா, நிறுத்து.
அன்னைக்கு நம்ம
சை பார்வதி, புடி புடி.
ஐயோ அண்ணி, ஏன் இப்படி பண்றீங்க?
நீ வாய மூடு. பின்ன என்ன, நானும் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், இவன் அமைதியாவே இருக்க மாட்டேங்கிறான்.
அக்கா விடுங்க.
ஏற்கனவே என்னடா சந்தர்ப்பம் கிடைக்கும் பிரிஞ்சு போலான்னு அபியும் ராகவ தம்பியும் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல எரியற நெருப்புல எண்ணெய ஊத்துற மாதிரி இதெல்லாம் இங்க வந்து சொல்ல சொன்னாங்களாடா?
நான் சொல்லிதான் ஆவேன்.
ஆட வாய மூடுறா, பெருசா சொல்லிட்டாராம். டேய், அஞ்சலி பொண்ணு வெளியில வந்தா என்னடா நடக்கும் இங்க? அந்த பொண்ணு புள்ள தாச்சியா இருக்கிறது கூட யோசிக்காம இதெல்லாம் இங்க நின்னு பேச வேண்டிய நேரமாடா இது? பார்வதி, இவனை கூட்டிட்டு வா, நம்ம வீட்டுக்கு போலாம்.
என்னங்க வாங்க,
நான் சொல்லிட்டு தான் போவேன்.
நீ சொன்ன வரைக்கும் போதும், நீ வீட்டுக்கு கிளம்பு போ.
நான் சொல்லணும் மாப்பிள்ளை கிட்ட, நான்
சொன்னா கேளுங்க.
நட கிழிச்ச போடா.
சொல்லணும். அக்கா விடுங்க.